கடை வந்து ப்ரொமோஷன் பண்ணியிருந்தோம். அந்த கடையில் வந்துட்டு நல்லா இல்லைன்னு சொல்லி நெகட்டிவ் ரிவ்யூ தான் போட்டிருந்தேன். எதனால் போட்டிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த பிளேட்லாம் வந்துட்டு நாய் நக்கிட்டு இருந்துச்சு. அதை அப்படியே எடுத்து அப்படியே பிரியாணி போட்டு தரானுங்க கழுவாமையே. முப்பது ரூபாய்க்கு பிரியாணி தராங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கே போய் நின்ட்டாங்க. நாங்களும் போய் நின்ட்டோம். சரி எடுத்து வீடியோ போடலாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போட்டால் அப்புறம் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் மென்ஷன் பண்ணி போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, சரி ப்ரொமோஷன் சொல்லி வர வச்சாங்க. சார் இந்த மாதிரி ஒரு ஷாப் இருக்குது வாங்க, உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் பேமெண்ட் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் கேட்டால் அட்வான்ஸ் போட்டு விட்டாங்க. ஃபோர் தௌசண்ட் போட்டாங்க. பேலன்ஸ் டூ தௌசண்ட் வந்துட்டு வீடியோ எடுத்ததுக்கப்புறம் தரேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஷட்டரை க்ளோஸ் பண்ணி கத்தி க கழுத்தில் வச்சுட்டு வீடியோ டெலீட் பண்ண முடியுமா முடியாதா? ஸோ ஒன் வீக்குக்கு முன்னாடி நடந்துச்சு இது. முடியுமா முடியாதா? முடியாது அப்படின்னு. அவனுங்களுக்கும் அந்த கடைக்கு சம்மந்தமே இல்லை. ஸோ இந்த என்னோட வீடியோவை பார்த்துட்டு அவனுக்கு இந்த மாதிரி என்னை த்ரெட்னிங் பண்ணி அமௌண்ட் ஏன்ட்டு ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறானுங்க.
நாலாயிரம் ரூபா கொடுத்துட்டு ஐம்பதாயிரம் ரூபா கேட்டாங்களா?
ஐம்பதாயிரரூவா கொடுத்தீங்கன்னா உன்னை நான் விட்டுறேன், நாலாயிரம் அந்த பணத்தையும் கொடுத்துட்றேன்.
அதுக்கு என்னடா ரெண்டாயிரம் ரூபாய் பேலன்ஸ் கொடுக்குறது? கழிச்சுக்கிட்டு மொத்தமா நீயே கொடுக்க வேண்டியதானே?
ஸோ அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி எல்லாத்துக்கும் பேசி பசங்களுக்கு தான் ஃபோன் அடித்தோம். அவங்க.